Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு மார்கழி மாத ராசி பலன்கள். முதலில் மார்கழி மாதத்திற்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது ராகு பகவான் கும்பத்திலும் கேது பகவான் சிம்மத்திலும் வீற்றிருக்க சனி பகவான் மீனமனையில் உட்கார்ந்திருக்கார். குரு பகவான் கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா அதிசாரமாக கடகத்தில் இருந்தார் அல்லவா, இப்போ மிதுனத்தில், மீண்டும் மிதுனத்தில் வக்ரமாக உட்கார போகிறார். சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் அமர்ந்திருக்கார். இந்த மாதம், அதாவது மார்கழி மாதம் 5ஆம் தேதி 20/12/2025 அன்று சுக்கிர பகவான் தனுசு மனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல புதன் பகவான் பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் இருக்காரு. மார்கழி மாதம் 14ஆம் தேதி, அதாவது 29/12/2025 அன்று புதன் பகவான் தனுசு மனைக்கு பெயர்ச்சியாகிறார். செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் தனுசு மனையில உட்கார்ந்திருக்காங்க. சந்திர பகவான் இந்த மாத தொடக்கத்தில் துலா மனையில. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மார்கழி மாதம் என்ன பலன், எப்படி இருக்கும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, இந்த மாதம் எந்த மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, மார்கழி மாதம் என்ன பலன், எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ரெண்டாம் இடத்துல போய் அமர்ந்து குருவினுடைய வீட்டில் இருக்கிறது சிறப்பு. குரு பார்வை பெற்றிருப்பது கூடுதல் பலம். உங்க ராசியில சுக்கிரனும் புதனும் இரண்டு சுவர்கள் இணைவு பெற்றிருக்கிறது நல்ல தன்மை. அப்போ உங்க ராசி உங்க மனசு நல்லா இருக்க போதுன்னு அர்த்தம். அதுவும் புதன் வேற இருக்கும்போது, புதனுங்கிறது புத்திசாலித்தனம் மிக்க ஒரு கிரகம், திக்பலத்தோட வலிமையா இருக்கு. நல்ல அறிவு, நல்ல சிந்தனா வளத்தையும் கொடுக்கும். புதிய கண்டுபிடிப்புகள் கிடைக்கும். மறைந்துள்ள சில விஷயங்கள் உங்களுக்கு புலப்படும். மற்றவர்களுக்கு தெரியாத சில விஷயங்கள் புதிய ஆளுமையோட, புதிய ஸ்ட்ராட்டஜி பிளானோட திறம்பட வகுக்கக்கூடிய தன்மை சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் மார்கழி மாதம். அப்போ இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா மனசுல இருந்து வந்த சஞ்சலங்கள் விலகும், அதுல எந்த குழப்பமும் இல்லை. தெளிவான டிசிஷன் மேக்கிங் உண்டு. உங்களுக்கு கௌரவம் கிடைக்கும், புகழ் கிடைக்கும்.
ஆளுமை தன்மைங்கிறது அதிகரிக்கும். இதெல்லாம் நல்ல விஷயம்தான். ஆனால் எட்டாம் அதிபதி உங்கள் ராசியில் இருக்கும்போது நெகட்டிவ் எண்ணங்களை தோன்றும். அதுக்குள்ளே மட்டும் போகக்கூடாது. நெகட்டிவ் விஷயத்துக்குள்ளே மட்டும் போகக்கூடாதுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா எட்டாம் அதிபதி புதன் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ரைட். இரண்டாம் இடத்துல குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் செவ்வாய் சூரியன் இரண்டு கிரகங்கள் இணைவு. ராசி அதிபதி ரெண்டாம் இடத்துல, சூரியன் 10ஆம் அதிபதி ரெண்டாம் இடத்துல. அப்போ தொழிலின் மூலமாக வருமானங்கள் அதிகமாக கிடைக்கும். சூரியனை போல பேசுவீங்க. ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு அப்படிங்கிறது இயல்பாகவே இருக்கும். குரு சூரியன் தொடர்பு, பெரிய மனிதர்களின் தொடர்புகள் இருக்கும். ஆளுமை தன்மை அதிகமாக இருக்கும் இந்த மாதம். ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு இருக்கீங்க. கோபப்படுதல் என்பது அதிகமாக இருக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதியாகவும் அந்த செவ்வாய் செயல்படுவார். குரு 8ல இருந்து பார்க்கிறார். அப்போ என்னன்னா கோபம் வரும். இந்த ஒரு விஷயம்தான் நீங்க வந்து கவனத்தோட செயல்படணும். டக்குன்னு கோபம் வந்துடும். முதலில் பேசிவிட்டு அதுக்கப்புறம் யோசிப்பீங்க. அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, பேசுவதற்கு முன்னாடி யோசிங்கன்னு சொல்றேன். இந்த கோபத்தையும் ஆக்ரோஷத்தையும், ஏன்னா இரண்டு நெருப்பு கிரகங்கள் செவ்வாய் சூரியன் வாக்குஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. டக்குன்னு பேசி விட்டுருவீங்க. அதுல மட்டும் கவனம் இருந்தாலே போதும் இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் இந்த மாதம். மற்றபடி ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பது, ஆளுமை தன்மையுடன் பேசுவது, பணம் ஈர்ப்பது, தொழிலின் மூலமாக பணத்தை ஈர்ப்பது, அதிகாரத்துடன் செயல்படுவது, அதிகாரத்தன்மை, அதிகார மையத்தை உருவாக்குவது, இதெல்லாமே சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். மூன்றாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கார், குருவின் வீட்டில் இருக்கார். முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கிறது நல்லது. நல்ல தைரியத்தையும் வீரியத்தையும் ஒரு என்ன சொல்றது, தைரியத்தோடு செயல்படக்கூடிய தன்மை, பிரயாணங்கள் மூலமாக அனுகூலம், ஆதாயம் அடைவது, புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவது, ரிஜிஸ்ட்ரேஷன் நடப்பது, ஒப்பந்தம் பத்திரப்பதிவு நடப்பது, கலைத்துறையின் மேல ஆர்வமுடன் இருப்பது, மீடியாக்கள்ல தொலைக்காட்சி சார்ந்த விஷயத்தில் அதில் பணிபுரிவோர்கள் சிறப்பை பெறுவது, இசை சம்பந்தப்பட்ட, மியூசிக் சம்பந்தப்பட்ட இந்த மாதிரி கலைத்துறையில் தன்னுடைய ஆர்வத்தை செலுத்துவது, அதன் மூலமாக புகழை அடைவது, பாராட்டை பெறுவது, இதெல்லாம் நல்லா இருக்கு இந்த மாதம்.
நான்காம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். ஒரு சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு உங்களுடைய வீட்டில் குடும்ப, அதாவது நாலாம் இடமான சுகஸ்தானத்தில் இருக்கு. அப்போ ஹெல்த்தை மட்டும் கேர் எடுக்கணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். குரு எட்டாம் இடத்திலிருந்து அட்டமஸ்தானத்திலிருந்து வக்ரம் பெற்று நேர நாலாம் இடத்தை பார்க்குது. அப்போ ஹெல்த்தை முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இந்த மாதம் விருச்சிக ராசி என்பவர்கள் தன்னுடைய உடல்நலத்தை பற்றிய சிந்தனைகள், அந்த உடலை பேணி காக்கக்கூடிய தன்மை, உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு, இதெல்லாம் கொஞ்சம், அதாவது தன்னுடைய ஆரோக்கியத்தின் மீது அக்கறை செலுத்த வேண்டும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். விற்காமல் இருந்தது இடம், இடத்தால் பிரச்சனை, இடம் சார்ந்த விஷயத்தில் வில்லகங்கள், இதெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ரொம்ப நாள் பிரச்சனையா இருந்தது, அல்லது இடம் எங்கேயோ இருக்கு இது வரைக்கும் தெரியாமல் இருந்தது, அந்த இடம் மறைந்துள்ள அந்த இடம், நிலம், இந்த விஷயங்கள்லாம் உங்கள் கண்ணுக்கு புலப்பட்டு அதை சரி செய்யக்கூடிய ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய, வீட்டு மனைகளில் இருக்கக்கூடிய, தொழிலில் இருக்கக்கூடிய, இதெல்லாம் அந்த வீட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு மாதமாக, அல்லது அதற்குண்டான ஸ்டெப்ஸ் எடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையப்பெறும். அஞ்சாம் அதிபதி எட்டுல போய் மறைஞ்சிட்டார். ஐந்துக்குரியவன் எட்டுல மறையுது நல்லதா? நல்லது இல்லை. 5 என்பது குழந்தை, 8ங்கிறது மறைவு, மறைஞ்சிருக்கு. குழந்தைகளால் பிரச்சனை, குழந்தைக்கு உடல்நல தொந்தரவு, குழந்தைகள் உங்களை தூரமாக இருப்பது, குழந்தைகள் உங்க பேச்சை கேட்க மாட்டேங்கிற, இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இப்ப சரியாகும். எனக்கு குரு வக்ரமாக இருக்கார். இயல்புக்கு மாறிய தன்மை. குழந்தைக்கு பிரச்சனை கொடுத்து கொண்டிருந்தவர்களுக்கு இப்ப குழந்தைக்கு பிரச்சனை இல்லை என்கின்ற அமைப்பை உருவாக்கும். குழந்தை பாக்கியத்தில் தடை கொண்டு கொடுத்து கொண்டிருந்த இந்த விருச்சிகத்துக்கு இப்ப குழந்தை பாக்கியத்தில் தடை இல்லை என்கின்ற அமைப்பை உங்களுக்கு உருவாக்கும். அப்ப என்னென்ன, குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறார்கள். குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையும். சார், சுப காரியம் நடக்குமா? சுபத்து குரு போய் எட்டுல உட்கார்ந்துருக்காரே. அப்போ இந்த மாதம் உங்க பிளான் போடுவீங்க. இது வரைக்கும் திருமணமே வேண்டாம் அப்படின்னு இருக்கவங்க திருமணம் பார்க்கலாம், திருமணம் செய்து கொள்ளலாம். அந்த என்ன ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம். குலதெய்வத்தின் அருள், குலதெய்வத்துக்கு போவீங்க, தெய்வ கடாட்சத்தை பெறுவீங்க.
ரைட், திருமணம் செய்து கொள்ளலாம். அல்லது இதுவரைக்கும் திருமணமாகி டிவோர்ஸ் ஆயிடுச்சு, இரண்டாம் திருமணமே வேண்டாம் அப்படின்னு மனசுல இருந்தவங்க இப்ப சரி செய்து கொள்ளலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த விருச்சிகத்துக்கு அமையப்பெறும். சார், வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு சூப்பராக இருக்குமா? அதுக்கான அமைப்பு உண்டா? குரு 8லிருந்து 2ஆம் இடத்தை பார்க்கிறார், குரு 8லிருந்து 4ஆம் இடத்தை பார்க்கிறார், 12ஆம் இடத்தை பார்க்கிறார். தூர தேச பிரயாணங்களுக்கு தடை இல்லை. ஒரு 6 மாதம் 7 மாதமாக அதுக்கான முயற்சி எடுக்கிறோம் சார், ஆனால் இன்னும் அமையவே இல்லை சார் அப்படின்னு இந்த மார்கழி மாதம் நீங்கள் ஸ்டெப் எடுங்க. குரு வக்ரம் ஆயிட்டார், 97 நாட்கள் வக்ரமாகி அங்கே இருக்க போகிறார். 12ஆம் இடத்தை பார்க்க போறார். 12 என்பது வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல குரு பார்க்கிறார், தனாதிபதி பார்க்கிறார். அப்ப என்னன்னா, தனத்தை அடைவதற்கு, பொருளை சேர்ப்பதற்கு வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசம், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள், ஏற்றுமதி இறக்குமதி, எப்படியாவது ஒரு பணம் சம்பாதிப்பதற்கு வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கு. ஒன்று, நீங்க வெளிநாட்டு போக வேண்டியதில்லை, ஆனால் வெளிநாட்டு கம்பெனியிலிருந்து கூட உங்களுக்கு ஆஃபர் வரலாம். ஸோ இந்த மாதிரி, அல்லது வெளிநாட்டு கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள் கூட உங்களுக்கு வரலாம். ஸோ எப்படியாவது ஒன்று வெளிநாட்டு தொடர்புடைய விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாகவும் சாதகமாகவும் இருக்கப்பெறுகிறது. இதெல்லாம் ஒரு நல்ல செய்தி தான். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, இதெல்லாம் இப்போ சாத்தியமாகக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. அடுத்த ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, வலிகளை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் வலி நிவாரணமாக மாற்றுவீங்க. பணம் பிரச்சனையாக இருந்தது, அதை பிரச்சனையை சரி செய்வீங்க. இன்சூரன்ஸ் பணம் வரும், அதாவது மறைந்துள்ள விஷயத்திலிருந்து பணம் வரும். ஷேர் மார்க்கெட், திடீர் லாட்ரி அடிக்கிறது. 8 12 கனெக்ட் ஆகுதா? அப்போ அந்த 8 12 கனெக்ட் ஆகும், 6 8 12 ஏதோ ஒரு வகையில் கனெக்ட் ஆகிறதுனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் கொடுக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். திடீர்னு உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கலாம், ஊதிய உயர்வு பெறலாம், நல்ல வேலை கிடைக்கலாம், படித்த படிப்புக்குண்டான நல்ல வேலை கிடைக்கலாம். ஸோ இது மாதிரி நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையப்பெறும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த மார்கழி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான, ஏன் பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒரே மாதிரி இல்லை. ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தினுடைய கிரகங்கள் அமைப்பும் வேறுபடும், தசா புத்தியும் வேறுபடும். அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் கொஞ்சம் ஏற்றம் இறக்கமாக நிச்சயமாக இருக்கும்.
ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்கார், இப்ப நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்குங்கிறதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நமக்கு சொந்த தொழில் அமையும்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்பதான் சார் திருமணம் எனக்கு நடக்கும்? இந்த வருடம் எந்த கோர்ஸ் எடுத்து படித்தால் நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும்? எப்போ எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ நான் வீடு வாங்குவேன்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவுக்கு பக்கத்தில், அதாவது அன்னாபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.